Hi friends, welcome back to my channel. நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய bread ஸ்லைசஸை வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஈவினிங் டைமில் snacks ரெசிபி எப்படி செஞ்சு கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு உங்ககிட்ட எத்தனை bread இருக்கோ அத்தனை ப்ரெட்டை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சைடில் ப்ரௌன் கலரில் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணிவிட்டு சென்டர் போர்ஷனை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு ப்ரெட்டுக்கு மேலே இன்னொரு ப்ரெட்டை இந்த மாதிரி ஒரு 3 ப்ரெட்டு கிட்ட வச்சு அடுக்கிக்கோங்க. இப்போது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்ச பாலோட தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். Bread ரொம்ப ட்ரையாக இருக்கும் இல்லையா, அதுக்கு ஒரு ஈரப்பதம் கொடுக்கறதுக்காக தான் இந்த மில்க் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இதை வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். மில்க் பிடிக்காதவங்களா இருக்கீங்க அப்படின்னா சுகர் சிரப் கூட நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதையும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். வீட்டிலையே விப்பிங் க்ரீம், கொக்கோ பவுடர், அதுக்கப்புறம் சாக்லேட்லாம் சேர்த்து ஒரு க்ரீம் மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த சாக்லேட் க்ரீமை வந்து இந்த மாதிரி ப்ரெட்க்கு மேலே நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து தான் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்ககிட்ட சாக்லேட் இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா வந்து மெல்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து பால் பவுடரோ அப்படி இல்லைனா வந்து கண்டென்ஸ்டு மில்கோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதையும் இந்த மாதிரி ப்ரெட்டுக்கு மேலே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு லேயருக்கும் நடுவில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சாக்லேட் க்ரீமை ஒவ்வொரு ப்ரெட்டுக்கு மேலேயும் லேயர் மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இன்னொரு bread வச்சு நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்ககிட்ட க்ரீம் இருக்கோ அது ஃபுல்லாக எல்லா ப்ரெட்டையுமே இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையுமே சைடில் மேலே எல்லா இடத்துலையுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம உள்ளே வந்து இந்த 4 ப்ரெட்டை அடுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து தெரியாத அளவுக்கு நல்லா ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. Bread வச்சு 4 ரோ கிட்ட நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். அந்த ரோ வந்து தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக வந்து க்ரீமை வந்து அப்ளை பண்ணிவிட்டு சாக்லேட் கனாச் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிருக்கிறேன். எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனோ இல்லைனா வந்து ஸ்பேச்சுலாவோ வச்சு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அப்படியே விட்டுருங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்காக நான் வந்து கொக்கோ பவுடர் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணியிருக்கிறேன். உங்ககிட்ட வந்து இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து சாக்லேட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நல்லா வந்து துருவிட்டு மேலே வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா தூவி விட்டுக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா ஏதாவது நட்ஸ் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு மேலே இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இது அப்படியே 2 ஹார்ஸ்க்காவது ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிட்டு கட் பண்ணி சில்லுன்னு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய bread வச்சு ரொம்ப ஈஸியாக நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி ரொம்ப அழகான ஒரு cake நம்ம வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Bread யூஸ் பண்ணி பண்ணா மாதிரி கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் தெரியவே தெரியாது. செம்ம சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
எனக்கு.
எனக்கு கேக்கே செய்ய தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட bread யூஸ் பண்ணி இந்த மாதிரி சிம்பிளான cake ரெசிபியை நல்லா டேஸ்டியாக செஞ்சு உங்கள் வீட்டு குட்டீஸை நீங்கள் அசத்துங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி தெரிஞ்ச எல்லார் கூடயுமே ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.